இன்றைக்கி சென்னை தேட்டர்ஸில் பத்து தமிழ் படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்கன்னு விவரமாக பார்த்துருவோம். ரிலீஸ் ஆகி பதினாறாவது நாளான இன்னைக்கு the greatest of all time படத்துக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஏழு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. என்னைக்கு ரிலீஸ் ஆகிற லப்பர் பந்து படத்துக்கு நூற்றி பதினாறு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பதினைந்து ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற கடைசி உலகப்போர் படத்துக்கு நூறு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஆறு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற நந்தன் படத்துக்கு எழுபத்தாறு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற கோழிப்பண்ணை செல்லதுரை படத்துக்கு நாற்பத்தோரு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. ரிலீஸ் ஆகி இருபத்தி ஒன்பதாவது நாளான வாழை படத்துக்கு பதினைந்து ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற தோனிமா படத்துக்கு ஒன்பது ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. ரிலீஸ் ஆகி முப்பத்தி ஏழாவது நாளான இன்னைக்கு டிமாண்டி காலனி பார்ட் டூ படத்துக்கு ஒன்பது ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. ரிலீஸ் ஆகி ஐம்பத்தி ஓராவது நாளான இன்னைக்கு அந்தகன் படத்துக்கு மூணு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. ரிலீஸ் ஆகி தொண்ணூற்றி ஒன்பதாவது நாளான மகாராஜா படத்துக்கு ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற படங்களில் நீங்கள் எந்த படத்தை தேட்டரில் பார்க்க பிளான் போட்டிருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.